Saivam தொலைக்காட்சியில் விசேட செய்திகள். Saivam தொலைக்காட்சியில் விசேட செய்திகள்.
வணக்கம். Saivam தொலைக்காட்சியின் சர்வதேச செய்திகள் வாசிப்பது உங்கள் இரா ரஞ்சினி தேவி.
அமரர் சீலா சுகுமார் அவர்களின் ஞாபகார்த்தமாக வழங்கப்படும் அறிவுச்சுடர் என்னும் அதி உயர் விருதானது இம்முறை மாத்தளையைச் சேர்ந்த பிரபல ஆன்மீக சொற்பொழிவாளரும் ஆன்மீகவாதியுமான ஓய்வு நிலை உதவி கல்வி பணியாளர் செல்வி யோகராணி பாலசுப்பிரமணிய சர்மா அவர்களுக்கு மேற்படி விருதானது வரும் ஒன்பதாம் தேதி அன்று காலை ஒன்பது மணி அளவில் யாழ் நல்லூர் கந்தசுவாமி ஆலய தெற்கு வீதியில் அமைந்துள்ள மயிலூரன் அரங்கில் நல்லை ஆதீன முதல்வர் ஸ்ரீலஸ்ரீ சோமசுந்தர தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரியார் சுவாமிகள் முன்னிலையில் சர்வதேச இந்து குருமார் ஒன்றிய தலைவர் சிவஸ்ரீ ஜெகதீஸ்வரர் குருக்கள் தலைமையில் நடைபெறவுள்ள சர்வதேச ஆன்மீக மாநாட்டில் வைத்து இவ் உயர் விருதானது வழங்கி கௌரவிக்கப்பட உள்ளது. சென்ற வருடங்களில் மலேசியாவைச் சேர்ந்த பேராசிரியர் திலகவதி அம்மாள் அவர்களுக்கும் கொழும்பு தமிழ்ச்சங்க தலைவர் சட்டத்தரணி சுகந்தி ராஜகுலேந்திரா அவர்களுக்கும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. அறிவுச்சுடர் என்னும் உயர் விருதினை சமூக சேவை சிகரம் உயர் திரு சுகுமார் கணேசன் அவர்கள் ஆண்டுதோறும் தனது மனைவியான அமரர் சீலா சுகுமாரின் ஞாபகார்த்தமாக இவ்வுயரிய விருதினை வழங்கி வருகின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Saivam தொலைக்காட்சியின் சர்வதேச ஒளிபரப்பு. இத்துடன் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் Saivam தொலைக்காட்சியின் சர்வதேச செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் மற்றொரு செய்தி அறிக்கையோடு உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் இரா ரஞ்சனி தேவி. நன்றி, வணக்கம்.